நல்லா சுத்தம் பண்ண லாப்ஸ்டரை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சப்புறம் இப்படி அடுக்கி வச்சுட்டு அது மேலே மசாலாவை போட்டு ஊற வச்சிடுறாங்க. After cleaning the lobsters, it is deep fried in oil. மேலே இருக்கிற ஓடெல்லாம் நல்லா சிவப்பாக மாறிடுது, அந்த சதையெல்லாம் சுருங்கிடுது. The shells turn red and the flesh is little shrunk. அதுக்கப்புறம் இதை நல்லா அடுக்கி வச்சுட்டு அது மேலே மசாலாவை தடவிடுறாங்க. After that they spread the masala that is prepared separately on the lobsters. தனியாக மசாலாவை செய்து தான் அதை மேலே போடுறாங்க. அப்புறம் இவ்வளோ அழகாக அதை ஜோடிச்சு சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. Then it is well garnished and served. இது எங்கே கிடைக்கும் அப்படின்றத நான் கடைசியில் சேர்த்துருக்கேன். I have mentioned where you can get it at the end. You have to pre-book it to taste it. எங்களுக்கு கிடைக்கல, யாருக்கோ செய்ததை நான் காணொலியாக எடுத்துக்கிட்டேன். Since we did not pre-book it, we could not taste it, but it looks delicious.